இஸ்லாமிய வங்கிகள் இஸ்லாமிய சட்டமான ஷரியா விதிகளின் அடிப்படையில் செயல்படுகின்றன. இதில் முக்கியமான கொள்கை என்னவென்றால், ரிபா வட்டி முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் இஸ்லாமில் வட்டி வாங்குவது அல்லது கொடுப்பது பாவமாக கருதப்படுகிறது. ஆனால் இஸ்லாமிய வங்கிகள் லாபம் ஈட்டுவதற்கு மாற்று முறைகளை பயன்படுத்துகின்றன. இவை எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை பார்ப்போம். இஸ்லாமிய வங்கிகளின் செயல்பாடு. முதல், லாப பகிர்வு, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஷேரிங். முதாரபா, இதில் வங்கி முதலீட்டாளராகவும் வாடிக்கையாளர் தொழில்முனைவோராகவும் செயல்படுகிறார். வங்கி முதலீட்டை வழங்குகிறது, வாடிக்கையாளர் அதை பயன்படுத்தி தொழில் செய்கிறார். லாபம் இரு தரப்பினருக்கும் முன் ஒப்புக்கொள்ளப்பட்ட விகிதத்தில் பகிரப்படுகிறது. நஷ்டம் ஏற்பட்டால் வங்கி முதலீட்டை இழக்கிறது, வாடிக்கையாளர் தனது முயற்சியை இழக்கிறார். முஷாரகா, இது ஒரு கூட்டு முதலீடு. வங்கியும் வாடிக்கையாளரும் இணைந்து முதலீடு செய்கின்றனர். லாபமும் நஷ்டமும் முதலீட்டு விகிதத்தின் அடிப்படையில் பகிரப்படுகிறது. விற்பனை அடிப்படையிலான ஒப்பந்தங்கள். முராபஹா, வங்கி ஒரு பொருளை வாங்கி அதை வாடிக்கையாளருக்கு ஒரு குறிப்பிட்ட லாபத்துடன் விற்கிறது. இந்த லாபம் முன்கூட்டியே தீர்மானிக்கப்படுகிறது. மேலும் தவணைகளில் பணம் செலுத்தப்படலாம். இது வட்டியில்லாத கடனாக கருதப்படுகிறது. இஜாரா, இது ஒரு வாடகை அல்லது குத்தகை ஒப்பந்தம். வங்கி ஒரு சொத்தை வாங்கி வாடிக்கையாளருக்கு வாடகைக்கு வழங்குகிறது. பின்னர் ஒப்பந்தத்தின் முடிவில் சொத்து வாடிக்கையாளருக்கு மாற்றப்படலாம். கட்டண அடிப்படையிலான சேவைகள். வங்கிகள் சேவைகளுக்கு கட்டணம் வசூலிக்கலாம், ஆனால் இது வட்டியாக இருக்கக்கூடாது. கர்ழே ஹசனா, இது வட்டியில்லாத கடன். வங்கி அல்லது வாடிக்கையாளர் எந்த லாபமும் எதிர்பார்க்காமல் கடன் வழங்குகிறது. இது பெரும்பாலும் சமூக நலனுக்காக பயன்படுத்தப்படுகிறது. என்றாலும் இது வட்டி இல்லையா? ஆம், இஸ்லாமிய வங்கிகளில் வட்டி முற்றிலும் தவிர்க்கப்படுகிறது. ஆனால் வங்கிகள் லாபம் ஈட்டுவதற்கு மேற்கூறிய முறைகளை பயன்படுத்துகின்றன. இந்த லாபம் வட்டியைப் போல தோன்றினாலும் இது ஒரு சொத்து அல்லது தொழிலின் அடிப்படையில் உருவாகிறது. இது ஷரியவுடன் ஒத்துப்போகிறது. மற்ற முக்கிய அம்சங்கள். நெறிமுறை முதலீடு. இஸ்லாமிய வங்கிகள் மது, சூதாட்டம், ஆபாசம் போன்ற தடை செய்யப்பட்ட தொழில்களில் முதலீடு செய்வதில்லை. ஒப்பந்தங்கள் அனைத்தும் வெளிப்படையாகவும் நியாயமாகவும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு இஸ்லாமிய வங்கியிலும் ஷரியா விதிகளை பின்பற்றுவதை உறுதி செய்ய ஒரு ஷரியா ஆலோசனை குழு இருக்கும். உதாரணம், நீங்கள் ஒரு வீடு வாங்க விரும்பினால் இஸ்லாமிய வங்கி முராபஹா முறையில் வீட்டை வாங்கி உங்களுக்கு ஒரு நிர்ணயிக்கப்பட்ட லாபத்துடன் விற்கும். நீங்கள் தவணைகளில் பணம் செலுத்துவீர்கள். ஆனால் இது வட்டியாக கருதப்படாது, ஏனெனில் இது ஒரு விற்பனை ஒப்பந்தமாகும். இஸ்லாமிய வங்கிகள் வட்டியை தவிர்த்து ஷரியாவுக்கு இணங்க முதல் லாப பகிர்வு, விற்பனை அடிப்படையிலான ஒப்பந்தங்கள் மற்றும் நெறிமுறை முதலீடுகள் மூலம் செயல்படுகின்றன. இவை வாடிக்கையாளர்களுக்கு நிதி சேவைகளை வழங்குவதோடு இஸ்லாமிய மதிப்புகளையும் பேணுகின்றன.